சார் இளந்தமிழ், இப்போ என்ன பிரச்சனை நீங்க எப்படி பார்க்குறீங்க? அம்மையார் சசிகலா அம்மையார் அவர்களுடைய அறிக்கை மக்களும் மாணவர்களும் ஆசிரியர்களுடைய ஒரு கரிசனையிலே அவருடைய அறிக்கை இருக்கிற அறிக்கை என்னால் அவருடைய எக்ஸ்தல பதிவு. இளந்தமிழ் நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
வணக்கம்.
வணக்கம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா தன்னுடைய எக்ஸ் தளத்துல இந்த சமக்ரா சிக்ஷா அபியான்கிற திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டு பள்ளிகளுக்கு பள்ளி கல்விக்கு வர வேண்டிய தொகையை அந்த ரெண்டு வகையில வர வேண்டியதை அவங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அதாவது முதல்ல இந்த எஸ்எஸ்ஏ ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் வழங்க வேண்டிய முதல் தவணைக்கான தொகை ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடியை மத்திய அரசு இன்னும் விடுவிக்காமல் காலம் தாழ்த்துவது துரதிருஷ்டவசமானது அப்படிங்கறத தெளிவா சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு நீங்க இந்த அறுபது நாற்பது என்கின்ற விகிதாச்சாரத்துல பங்களிப்பை தர வேண்டும் என்கிற அந்த விஷயத்திலையும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து கல்வி ஆண்டிற்கான எஸ்எஸ்ஏ திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு கொடுக்க வேண்டிய கடந்த ஆண்டுல கடைசி தவணையாக கொடுக்க வேண்டிய இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடியும் மத்திய அரசாங்கம் இன்னும் விடுவிக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. இதையெல்லாம் சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் அதாவது நாற்பதுக்கு நாற்பது நாங்கள் வென்று விட்டோம் என்று நாடாளுமன்றத்துல நாங்கள் வென்று விட்டோம் என்று கொக்கரிக்கக்கூடிய திமுக நடந்து முடிந்த பாராளுமன்ற கூட்டத்தொடர்ல கூட இதை பத்தி வாய் திறக்கல.
ம் ம்
அப்ப இப்போ இந்த பணம் வரவில்லை, அது மத்திய அரசு வேண்டுமென்றே நிறுத்தி வைத்திருக்கிறதா அல்லது உரிய காரணங்கள் இருக்கிறதா என்பதை நாம் ஆராய வேண்டும். அது வேற ஒரு செய்தி. ஆனால் பணம் வரவில்லை, கடந்த ஆண்டு தவணையே வர வரவில்லை, இந்த ஆண்டிற்கான முதல் தவணை வரவில்லை.
ம்
ரெண்டையும் சேர்த்தாலே கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் கோடி தொள்ளாயிரம் கோடியை தாண்டி வர வேண்டியதாக இருக்கிறது. அப்ப இதை பற்றி இந்த நாற்பது உறுப்பினர்களில் யாராவது ஒருவர், அவங்க கூட்டணியை சார்ந்த அனைவரையும் கேட்கிறேன் நான், இன்றைக்கு இது ஒரு அரசியல் பிரச்சனையாக திமுக நகர்த்தி தப்பித்துக் கொள்ள பார்க்கிறது.
கரெக்ட் கரெக்ட். ம்
இதை புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தன்னுடைய பதிவில தெரிவிச்சிருக்காங்க.
ம்
இது பழிய தூக்கி போட்டுட்டு நீங்க தப்பிக்க நினைக்காமல் தமிழ்நாட்டிற்கு இந்த கல்வி செல் கல்வி செல்வம் எடுக்கக்கூடிய மாணவ செல்வங்களின் எதிர்காலத்துல மனசுல வச்சு மத்திய அரசாங்கமும் தமிழகத்துக்கு தர வேண்டிய நிதியை கொடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசாங்கமும் இதை பெறுவதற்கான உருப்படியான அந்த நடவடிக்கைகளில் இறங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பகுதி. இப்ப பாத்தீங்கன்னா இதுல இந்த சர்வ சிக்ஷா அபியான் முதல்ல இருந்த திட்டம், அதனோ அதனை ஒட்டி கஸ்தூரிபா காந்தி பாலிகா வித்யாலயா என்று அண்டர் பிரிவிலேஜ், அதாவது பின்தங்கிய வசதி வாய்ப்பு குறைவான அல்லது வாய்ப்புகள் மறுக்கப்பட்டவர்களுக்கான அந்த மாணவிகளுக்கான உண்டு உறைவிட பள்ளிக்கூடம் இது சேர்ந்தது. இதை தாண்டி இந்த பிஎம் ஸ்ரீ பி இதெல்லாம் சேர்த்து சமக்ர சிக்ஷா அபியான் சொல்லி இந்த பழைய திட்டங்கள் எல்லாத்தையும் ஒன்றிணைத்து தான் கொடுத்திருக்கிறாங்க. பிஎம் ஸ்ரீ திட்டம் என்பது தனியாக இருக்கிறது, அது வேற வேற விதமான ஒரு திட்டம். இப்ப இந்த மூன்று திட்டத்தையும் ஒருங்கிணைத்து இதுல இன்னும் பாதிக்கப்படக்கூடியவர்கள் யாரா இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆர்டிஇ என்று சொல்லக்கூடிய ரைட் டு எஜுகேஷன் என்று இருக்கக்கூடிய ப கல்விக்கான உரிமை சட்டத்தின் கீழ் ஒவ்வொரு தனியார் பள்ளிக்கூடங்களிலும் இருபத்தைந்து விழுக்காடு இந்த மாதிரி பின்தங்கிய ஏழை மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும்.
மாணவர்களுக்கு கண்டிப்பா.
அதற்கான தொகையை மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கம் பங்கிட்டு அந்தந்த பள்ளிகளுக்கு கொடுக்க வேண்டும். இப்ப அது பாதிக்கின்ற பொழுது அந்த மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார். அந்த அந்த பங்களிப்பு வருவதற்கு தாமதமாக ஆகும் பொழுது அதுல மாணவர்களுடைய கல்வி சீருடை என்னென்ன வசதிகள் கொடுக்கிறார்களோ அதையெல்லாம் அந்த தொகையில தான் செலவிடப்பட வேண்டியது இருக்குது. ஆசிரியர்களுக்கான சம்பளமும் அதுல இருந்து கொடுக்கப்பட வேண்டியிருக்கிறது. இது நமக்கு வந்து மறக்க முடியாத விஷயம் என்னன்னா, அறுபது நாற்பது என்கின்ற ஒரு அடிப்படையில இவங்க நடத்துறாங்க என்கின்ற பொழுது, இப்ப நீங்க கேட்கக்கூடிய இந்த இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடியை கேட்கிறீங்களே, இப்ப இருநூறு கோடி ரூபாய் செலவு செய்து நீங்கள் கார் பந்தயம் நடத்துகிறீர்களே, வரிந்து கட்டி கொண்டு நீதிமன்றத்தின் படி படிக்கட்டுகளை ஏறுகிறீர்களே, இது இது வந்து உங்களுடைய அக்கறை எதில் மீது இருக்கிறது என்பதை வெட்ட வெளிச்சமாக காட்டும். இதை நம்ம மறுக்க முடியாது. எனவே திமுக
இளந்தமிழ் இளந்தமிழ் ஒரு இளந்தமிழ் ஒரு சின்ன குறி ஒரு சின்ன கேள்வி. இப்போ இந்த விஷயம்லாம் நீங்க எண்ணூத்தி இருபத்தி ரெண்டு கோடி வரல கார் பந்தயம் சொன்னீங்க.
சொல்லுங்க,
இந்த நாற்பது பேர் போனாங்க இல்லையா, இவங்க ஒரு கல்வி சம்பந்தமா ஒரு ஒரு இம்பாக்ட், ஒரு டிராஸ்டிக் இம்பாக்டை பார்லிமெண்ட்ல ஏற்படுத்தினாங்களா? இது குறித்து பேசினாங்களா? ஏன் மௌனியா இருக்காங்க?
இது என்ன உள்ளங்கை நெல்லிக்கனி? மக்கள் மீது அக்கறை இருக்கிறதா? ஏழை எளிய மக்கள் மீது அக்கறை இருக்கிறதா? ஏழை எளிய மாணவ செல்வங்கள் மீது அக்கறை இருக்கிறதா? அவர்களுக்கான திட்டங்கள் சரியா போய் சேரணும். பள்ளிக்கூட என் அம்மா அவர்கள் கொடுத்த திட்டங்கள் எல்லாத்தையுமே இவங்க கைகழுவி விட்டுருக்கிறாங்களே. லேப்டாப் கொடுத்திருக்காங்களா? அல்லது அந்த மாணவர்களுக்கான சைக்கிள்கள் ஒழுங்காக போய் சேருதா? பாட புத்தகம் சரியா கொடுத்திருக்கிறாங்களா? இன்னும் சொல்ல போனா அந்த கல்வி, அதாவது அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளுக்கு, அரசு தமிழ்நாடு பாடத்திட்டத்தை பயன்படுத்தக்கூடிய பள்ளிகளுக்கு இருக்கக்கூடிய அந்த மாணவர்கள் வாங்க வேண்டிய தமிழ்நாடு பாடநூல் கழகத்தினுடைய புத்தக நோட்டு புத்தக விலை ஏற்றிருக்கிறாங்களா இல்லையா? இவர்களுக்கு எது எப்படி மக்கள் மீது நம்பிக்கை இருக்கிறது என்று நாம் பார்க்க முடியும். அம்மா அவர்கள் தன்னுடைய எக்ஸ்தல பதிவுல சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு முறையும் பொய் வாக்குறுதிகளை அள்ளி கொடுத்து இந்த மக்களை ஏமாற்றி ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு மக்களை வஞ்சிப்பதையே வாடிக்கையா வைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை மிக ஆணித்தரமாக தன்னுடைய கருத்துல பதிவிட்டிருக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதுதான் இதனுடைய வெளிப்பாடு தான் பாராளுமன்றத்தில் அவங்க வாய்மூடி மௌனியாக இருந்து கொண்டு பரபரப்பாக எது பேசப்படும், தொகுதி மக்கள் எல்லாம் இந்த சோசியல் மீடியால இதை பார்ப்பார்களே, தொலைக்காட்சியில் ஏதாவது ரெண்டு நிமிடம் காட்ட மாட்டார்களா, நாம் வந்து அங்க வீர தீர பிரதாபங்களை நிகழ்த்தி காட்டி விட்டு வந்ததாக ஒரு பெயர் பண்ணுகின்ற விளம்பர அரசியலைத்தான் திமுக மாத்திரமல்ல கூட்டணி கட்சிகள் சேர்ந்து செய்யறாங்கன்றத இந்த விஷயத்துல அவங்க நாடாளுமன்றத்துல பேசாம இருந்ததுல இருந்து நமக்கு தெரிய வருது.
கண்டிப்பா. சரி, முதல் கட்ட கருத்து ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கீங்க. ஏன் பொறுப்பற்ற முறையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள், இதில் இவர்களுக்கு பங்கு என்ன? அதில் குறிப்பாக நீங்கள் சொன்ன விஷயம், ஏழை எளிய மாணவர்களுக்கு இருபத்தஞ்சி சதவீதம் இந்த விஷயத்தில் எந்த மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்படுத்த போகிறது, நம்ம எல்லாம் பேச போகின்றோம். நீங்கள் வைத்த கருத்து சார் சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஒரே குழப்பம் சார். இப்போ திமுக இதை வச்சு மக்களை குழப்புறாங்க, நீங்கள் என்ன சார் சொல்றீங்க சார்? நீங்கள் சொல்லுங்க சார்.
இதற்கான தெளிவான வழிகாட்டு விதிமுறைகள் யார் எதுன்னு பாத்தீங்கன்னா, பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கடைபிடித்த அந்த இருமொழி கொள்கை தான். மும்மொழி கொள்கை என்பது இந்தியாவில எந்த மாநிலத்துக்கும் ஒத்து வராது.
சரி.
ஏனென்று சொன்னால் யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்பதுதான் இந்தியாவினுடைய ஒரு பொருத்தமான ஒரு முழக்கமாக இருக்க முடியும்.
ம் ம்
இதுல இன்னும் சொல்ல போனால் ஆஹ் ஆண்டாண்டு காலமாக சுதந்திர போராட்ட காலம் மட்டுமல்லாமல் மன்னராட்சி கால முறையில கூட வடக்க வந்து தொடர்ந்து ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸான ஒரு ஆட்சி முறைகள் இருந்திருக்கு.
ம்
தமிழ்நாட்டுல சேர சோழ பாண்டியர்களுடைய ஆளுகையின் கீழே இவர்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த முரண்களும் போர்களும் வெற்றியும் தோல்வியும் தான் இருந்ததே தவிர, இந்த படையெடுப்பு என்பது இன்றைக்கு திராவிட தக்கான பீடபூமி என்று சொல்லுகிறோமே, இந்த மாநிலங்கள் அமைந்திருக்கக்கூடிய அந்த காலத்துல அது திராவிட பகுதியாக கருதப்பட்டது கிடையாது.
ம்
பின்னாளில் அதற்கு ஒரு பெயர் வைக்கப்பட்டது. இந்த தக்கான பீடபூமியினுடைய அரசியல் என்பது வேறு.
ம் ம் ம்
அது அது அல்லாம வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அங்க ஆட்சி முறையும் அங்க அவர்கள் சந்தித்த அரசியல் ஏற்றத்தாழ்வுகளும் மோதல்களும் உரசல்களும் வேறு. இது ஒரு தன்மை.
ம்
அடுத்தா போல ஒரு மொழி அல்ல இருமொழி அல்ல எத்தனை மொழி கற்றுக்கொள்வதும் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய அவனுடைய ஆப்ஷனாக இருக்கணும், அவனுடைய தெரிவு முறையில அது வந்து கொடுக்கணும்.
ம் ம்
இப்ப வேறு ஒரு மொழி படிக்கும் பொழுது அதை வந்து மொழியியல் அறிஞர்களும் அறிஞர்களும் கல்வியில கற்பித்தல்ல பெரிய ஆளுமையா இருக்கக்கூடிய அதுல இருக்கக்கூடிய அறிஞர்களும் தெரிவு செய்து கொடுக்கணும்.
ம் ம் ம்
இதுல வந்து சயின்டிபிக்காக ஏதாவது அட்வான்ஸ்மெண்ட் பற்றின ஆராய்ச்சிகள் இருக்கா, அதற்கான ஆவணங்கள் இருக்கா, அதுக்கான டாக்டரேட் செய்த தீசிஸ் இருக்கா, அது ஒன்று.
ம்
அதே போல இலக்கிய அந்த ரீதியில மிகப்பெரிய தொன்மையும் பெரிய ஒரு ஆழமும் மிக்க இருக்கக்கூடிய மொழிகளை நாம் தேர்ந்தெடுக்கலாம். இதுதான் இந்த மூன்று புள்ளிகள் நான் சொன்னதான் பேரறிஞர் அண்ணா தொடங்கி புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மிக உறுதியாக எடுத்து வைத்த இருமொழி கொள்கைதான் தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு சரியான ஒன்று. இது ஒரு பொதுவான புரிதல். அடுத்து நான் சொன்னதை போல ஒரு மொழியை கற்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான தேவை என்பது ஏதோ ஒரு மொழி படித்தால் வேலை கிடைத்துவிடும், ஒரு மொழி படித்தால் ஏழ்மை போய் பணக்காரர்களாகி விடலாம் என்பதெல்லாம் இல்லை. இன்றைக்கு வந்து இன்றைக்கு அஹ் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த அஹ் கட்டட பணிகளுக்கு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், பீகார், வெஸ்ட் பெங்கால்ல இருந்துதான் மிக அதிகமான ஆட்கள் வேலைக்கு வர்றாங்க.
ம் கண்டிப்பாக. ம்
ராஜஸ்தான்ல இருந்து இங்க வந்து குடியேறி இருக்கக்கூடிய கூட தொழில் தான் செய்யறாங்க. அவங்க வந்து வேலைக்காகவோ அல்லது அவங்களுடைய மொழியை வைத்தோ பணம் சம்பாதித்து பெரிய ஆட்களாக ஆனது கிடையாது.
கண்டிப் ம் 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 ம்
எனவே மொழி என்பது உங்களுக்கு நீங்க அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான அறிவு விசாலத்தை பெருக்கக்கூடிய ஒரு அடிப்படை கொண்ட மொழியாக இருந்தால் ஒரு மொழி அல்ல நூறு மொழி கூட கற்கலாம், அதுல பிழை இல்லை.
ஆனால் அதை திணி கண்டிப்பா திணிக்க கூடாது.
இதுல நீங்க சொல்ற மாதிரி
சொல்லுங்க.
ஆஹ் நடைமுறை சிக்கல் என்ன அப்படின்னா, பொதுவாக எந்த கட்சி மத்தியில் ஆட்சியில இருந்தாலும் அவர்கள் ஹிந்தியை பிரதானமாக கொண்டு வர வேண்டும் என்பது நம்ம சுதந்திரம் அடைந்த பிறகு நம்ம மிக விரிவாக பார்த்து வருகிறோம்.
ம்
ஏதாவது ஒரு வழியில இந்திக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று, அது காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தாலும் சரி, பாஜக ஆட்சியாக இருந்தாலும் சரி, தமிழ் வளர்ச்சிக்கான நிதி எவ்வளவு கொடுக்குறாங்க, பிற மொழிகளுக்கான வடமொழிகளுக்கான அந்த அவர்கள் செய்து கொடுக்கக்கூடிய வசதியாக இருக்கட்டும், நிதி ஒதுக்கீடாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் எந்த அளவுக்கு வித்தியாசமாக இருக்கிறது என்பது ஒரு புரிதல். இதனால வந்து நீங்க கேட்பதை போல கொங்கணியோ அல்லது நான் ஒரு போஜ்புரியோ அல்லது வேறு ஏதாவது ஒரு காஷ்மீரியவோ நான் தமிழ்நாட்டுல படிக்கணும் என்று நினைத்தால் நீங்க அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, ஸ்ட்ரென்த் இல்ல, ஆசிரியர் ஆசிரியர்கள் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. எந்த அரசாங்கமும் தங்களுடைய குறைபாடை ஒத்துக்கொள்ளவே மாட்டார்கள்.
சொல்ல மாட்டாங்க. ம்
ஆசிரியர் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, மாணவர்கள் இல்லை என்று சொல்லி நீ வேண்டுமானால் மூன்றாவது மொழி படிப்பது கட்டாயமா இருக்கிறது, இந்தியை படித்துக்கொள் என்பது என்று சொல்லுகின்ற பொழுது மறைமுகமாக அது இந்தியில போய் தான் நிற்கும் என்பதுதான்.
கண்டிப்பா கரெக்ட்.
தெற்கத்தி இந்தியாவில் இருக்க தெற்கு பாகத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல இந்த அச்சம் இருக்கிறது. இதை அரசு தெளிவுபடுத்த வேண்டும். நீங்கள் மறைமுகமாக இதுக்கு வந்து மெனக்கிடுவதை விட மக்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட வேண்டியது ஒரு தேவையாக இருக்கிறது என்பது ஒரு ஒரு இது.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி, நன்றி இளந்தமிழ், அழகா பேசியிருக்கீங்க.
இப்ப தொடர்
நான் அதைத்தான் அந்த கேள்வியாகவே கேட்டேன்.
அதாவது இதுல சிக்கல் என்னன்னு கேட்டீங்கன்னா, திரு டி டி எஸ் ரவிச்சந்திரன் அவர்கள் சொன்னது, உனக்கு கொங்கணி படிக்கணும்னா நீ பெங்களூருக்கு போ, நாடு வளர்ச்சி அடைய வேண்டுமானால் நான் ஒரு மொழியை படிப்பேன்னா, நாங்கள் சொல்லுவது அதுதான்.
ம்
ஆங்கிலம் தமிழ் என்று இருமொழி கொள்கையாக இருந்தால் எல்லாரும் ஒரு மொழி ஆங்கிலத்தை படிச்சா போதும், எல்லாரும் விரைவாக படிப்பாங்க. அவர்கள் வந்து ரெண்டு லாங்குவேஜ் படிச்சா போதும், மற்றது வந்து சயின்ஸோ மேத்தமெட்டிக்ஸோ அதுல அவங்க கவனம் செலுத்தலாம்.
ஒவ்வொருத்தரும் இத்தனை மொழிகள் படிப்பதற்கு முதல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்மகிட்ட கிடையாது என்பது இதெல்லாம் வேற விவாதம்.
கிடையாது.
ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த அளவிற்கு பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வகுத்து கொடுத்த அந்த இருமொழி கொள்கை தான். இதுல வந்து மறைமுகமா இந்தி வந்துரும் சொல்றது மாதிரி தான் நீங்க வந்து உனக்கு அந்த மொழி வேணும்னா அந்த இடத்துக்கு போ என்று சொல்லுவதுதான் இதுல சிக்கல்.
சரி
நாங்கள் என்ன சொல்ல வேண்டும், திராவிட இயக்கங்கள் என்ன பேச வேண்டும் என்பதை திராவிட இயக்கத்துக்கு எதிராக இருப்பவர்கள் பேசலாம். பொதுவான நபர்கள் இதை வந்து இப்படி அரசியல் மாதிரி பேசுவது என்பது நமக்கு வந்து மிகுந்த ஒரு வேதனையையும் மிகுந்த ஐயப்பாட்டையும் உருவாக்குதுங்கிறது தான் நமக்கு இதுல இருந்து தெரியக்கூடிய செய்தியா இருக்கு.
சரி,
கேள்விகளை முன்வைக்கிறேன்.
மட்டும் பதில் சொல்ல அனுமதிங்க, தவறா எடுத்துக்க வேண்டாம்.
வா
அவர் சொன்ன கேள்விக்கு ஒரே ஒரு வரியில பதில் சொல்லிடுறேன். நான் வந்து கொங்கணி படிக்கணும்னா பெங்களூருக்கு போகணும்னு சொல்லல, தமிழ்நாட்டின் பெங்களூர் பார்டருக்கு போங்கன்னு நாம ஏன் சொன்னோம்னா, அங்க இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள்ல கொங்கணி படிப்பதற்கான ஏற்பாடு செய்ய முடியும். கன்னடம் படிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒசூரில் செய்ய முடியும். இது எந்த அரசும் செய்ய முடியும். அதைத்தான் நான் சொன்னேனே ஒழிய பெங்களூருக்கு போகணும்னு நான் சொல்லல. ரெண்டாவது, நீங்க தாய்மொழியும் இங்கிலீஷும் மட்டும், தமிழ் மொழியும் இங்கிலீஷும் மட்டும்தான் படிக்கணும் என்று சொல்லுவீர்கள் என்று சொன்னால், என்னுடைய கேள்வி, நீங்க இன்ஜினியரிங்கும் மெடிக்கலையும் தமிழில் படிப்பதற்கான ஆவணங்களை இந்த ஐம்பது வருடங்கள் செய்து விட்டீர்களா?
ஆங்கில திணிப்பு, ஆங்கில திணிப்பு.
நான் மருத்துவத்தை தமிழில் படிக்க முடியுமா? என் தாய்மொழியில் படிப்பது என்னுடைய உரிமை தானே. அந்த உரிமை நியாயம்னு நீங்க எல்லாரும் ஏத்துக்கிறீங்கல்ல? ஏத்துக்கும் போது மருத்துவத்தையோ அல்லது பொறியியலையோ நான் தமிழில் படிப்பதற்கான புத்தகங்களை நீங்கள் தயார் செய்து விட்டீர்களா?
இல்ல, இருமொழி கொள்கை, அதுதான் இருமொழி கொள்கை. அப்படி
இல்லை என்பதை மட்டும் நான் சொல்றேன்.
இல்ல, அதான் ஆங்கிலத்தில் இருக்குங்களே, நாங்க தான் ஆங்கிலம் படிக்கிறோமே.
புத்தக விலையை மட்டும் ஏத்துனீங்கன்னு சொல்றேன்.
சொல்லுங்க, இளந்தமிழ் சொல்லுங்க, இளந்தமிழ் சொல்லுங்க, சொல்ல வந்தீங்களே.
இல்ல இல்ல, அதுதான் இருமொழி கொள்கை.
ஆ
ஆங்கிலத்துல பொதுவாக எல்லாருக்கும் இருக்குது, தமிழர்களுக்கானது மட்டும் இல்ல, வேற எந்த மொழியில இருக்கிறவங்களால ஆங்கிலத்திலேயே அதை படித்துக் கொள்ளலாம் என்பதுதான் இந்த யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்பது. இப்ப இந்தி வேணும்னா இந்தி பார்டர், இந்தி மாநிலங்களுக்கு பார்டர்ல போற இருக்கிற ஸ்கூல்ல போய் கத்துக்கங்கன்னு நம்ம சொல்வது எப்படி முறையாகாதோ அதே போலதான் ஆங்கிலம் மட்டும் போதாது என்று சொல்வது. அறிவியல் மொழியாக ஆங்கிலம் உலகம் பூரா ஒத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதுதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் வகுத்து கொடுத்த நமக்கான அந்த கல்வி திட்டத்துக்கான கொள்கை.
சரி,
இதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம்.
இப்ப நான் ஒரு வரியில நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
இதுதான் சயின்டிபிக்கா ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒன்று.
ஒரே
வேற
வாரம் வாரம் டிடிஎஸ்
வரியில நான் முடிச்சுக்கிறேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
மற்ற எது எந்த வாதத்துக்கும் அறிவியல் ரீதியான தரவுகள் இல்லை.
டிடிஎஸ் பத்தி விவாதம் நம்ம அப்படியே தொடர்ந்து போவோம். ஆ ஆ
அதுதான் இருமொழி கொள்கையினுடைய அடிப்படை தாத்பரியம்.
சரி பாஸ்கர்.
ஓகே, அப்ப இருமொழி கொள்கையை நான் ஒரு வரியில புரிஞ்சுக்கிறேன் சோஃபியான் ஐயா.
ஆ ம்
தாய்மொழியில் படியுங்கள், ஆனால் நீங்கள் எல்லாம் யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டியால் இருப்பதால் கடைசியாக ஆங்கிலத்தில் வந்து சரணடைந்து விடுங்கள். அவ்வளவுதான். இன்ஜினியரிங் படிக்கணுமா ஆங்கிலத்தில் சரணடைந்து விடுங்கள், தாய்மொழியில் படியுங்கள்.
சார், டிடிஎஸ் ஒரு நீண்ட விவாதத்துக்குள்ளது.